நண்பா, நம்ம கிராண்ட் மாஸ்டர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரீச் ஆயிட்டோம். அது மட்டும் இல்லாமல் வந்து டெய்லியும் வந்து கிராண்ட் மாஸ்டர்லேயே நான் இருக்க முடியும் என்னால். பட் எடிட்டிங் வந்து இருக்குல்ல, எப்படின்னா கேம் பிளே ப்ளஸ் எடிட்டிங்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கண்டென்ட் மாதிரி, கண்டென்ட்ன்றதுல என் மனசார பேசணும்ல ஆக்சுவலாக, அதெல்லாம் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாமல் லாங் வீடியோஸ்லாம் கொடுக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது லாங் வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, லாங் வீடியோன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு 8 மினிட்ஸ்க்கு வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி போடுறேன். நீங்க எத்தனை நிமிஷம் போட்டால் பார்ப்பீங்கன்ட்டு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து வீடியோ ரெடி பண்ணி போடுறேன். நண்பா, ஃபுட்டேஜ் இல்லாமலாம் இல்லை, தரமான ஃபுட்டேஜ். கிராண்ட் மாஸ்டர்ல பயங்கரமான ரஷ் பண்ணி பயங்கரமான டேக்கெல்லாம் பண்ணி பயங்கரமா ஆடி இருப்பேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து என்னால் ஒரு நிமிஷத்துல காட்ட முடியல, ஒரு 8 நிமிஷம், 10 நிமிஷம், ஒரு 20 நிமிஷம், எவ்வளோ நேரம் வந்து நீங்க கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் பேசி ரெடி பண்ணி போடலான்னு இருக்கேன். அது வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். யார் கூடயும் நான் விளையாடலன்ட்டு சத்தியமா வந்து தப்பா நினச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து நான் வந்து எடுத்து வைக்கிற பாதை வந்து ரொம்ப பெருசா இருக்கிறதுனால வந்து உங்ககிட்ட பேசணுன்றது வந்து எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, இல்லாமலாம் இல்லை. ஆனா என்கிட்ட டைம் இல்லை. கண்டிப்பா நம்ம லைவ்ல வந்து டீம் கோடு எல்லாமே நான் தரேன், கண்டிப்பா அங்க ஜாயின் பண்ணிக்கிங்க. எனக்கே தெரியல நான் எப்ப லைவ் வர போறேன்ட்டு. வேணும் நான் ஒரு விஷயம் பண்றேன், நான் இன்ஸ்டாகிராம் லைவ் வரேன். டைம் பார்த்தீங்கன்னா காலைல 6 மணில இருந்து ஒரு 7 மணி வரையும் வந்து இன்ஸ்டாகிராம் லைவ் வரலான்னு பிளான் பண்றேன். நீங்க லைவ் வேணும் அப்படின்னாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த லைவும் வந்து நான் கண்டிப்பா லைவ்ல வரேன், இன்ஸ்டாகிராம் லைவ்ல வரேன். பண்ணலாம், கண்டிப்பா லைவ் வரணும்னு தான் ரொம்ப ஆசையா இருக்கு. வரேன், கண்டிப்பா வரேன்.